உடனுக்குடன் நேரலை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள பெரியார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் உள்ள பெரியார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சியை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளையராஜா. இளையராஜா, இப்ப பெரியார் நீர்வீழ்ச்சியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் பூர்ணிமா. வடகிழக்கு பருவமழையானது தொடர்ந்து அடுத்த 3 மணி நேரத்திற்கு தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்த நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வந்த கனமழையினால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து இரவு நேரங்களில் விடிய விடிய கனமழை பெய்து வருவதால் மாவட்டத்தில் அதிகபட்சமாக கோமுகி அணை பகுதியில் மழை பெய்தது. இதன் காரணமாக கல்வராயன் மலையில் உள்ள பெரியார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பெரியார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் அதிக அளவு ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு பாதுகாப்பு பணியில் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு பணியிலும் அங்கு காவலர்களை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் குளிப்பதற்கும் தடை விதித்துள்ளது மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில். பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளையராஜா.